Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Dindigul Nagal Nagar ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள சேஷா ஐயர் மிட்டாய் கடை ஆண்டு முழுவதும் பல இனிப்பு மற்றும் காரவகை தின்பண்டங்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. அவர்கள் தயாரிக்கும் ஜிலேபிக்கு என தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. தீபாவளி, கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை காலங்களிலும் பிறந்த நாள் போன்ற இல்ல விழாக்களிலும் இவர்கள் தயாரிக்கும் ஜிலேபிகளை மக்கள் ஆர்வமுடன் ஆர்டர் செய்து மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்கின்றனர். இதன் காரணமாக திண்டுக்கலுக்கு பெயர் போன பூட்டு, பிரியாணி, சிறுமலை வாழைப்பழம் ஆகியவற்றின் வரிசையில் 4 தலைமுறைகளாக சுவை மாறாமல் தயாரித்து விற்பனை செய்யப்படும் சேஷா ஐயர் மிட்டாய் கடையின் ஜிலேபியும் இடம் பிடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். உளுந்து அரிசியை நன்கு ஊற வைத்து அரைத்து மாவாக்கி துணியை பயன்படுத்தி அதனை எண்ணெயில் வட்ட வடிவில் பிழிந்தெடுக்கின்றனர். பொன்னிறத்தில் வெந்த பின் அவற்றை தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள சர்க்கரை பாகில் ஊற வைத்து நன்கு வடிகட்டிய சர்க்கரை பாகை அதன் மேல் ஊற்றுவதன் மூலம் சுவை மிகுந்த ஜிலேபி தயாரிக்கப்படுகிறது. எந்தவித ரசாயனமோ வண்ண பொடிகளோ கலக்காமல் மிகவும் சுகாதாரமான முறையில் சுவை மிகுந்த ஜிலேபிகள் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதனை விரும்பி வாங்கி உண்பதாக கூறுகின்றனர் இக்கடையின் பணியாளர்கள்.
4 தலைமுறையாக நடத்திட்டு வராங்க. இந்த பொண்ணு வந்து எந்த கலப்படம் இல்லாமல் தயார் பண்ணிட்டு இருக்கு. ஸ்பெஷலிஸ்டாக ஜிலேபி நல்லா தரமாக கொடுக்கணும் செய்யணும் எங்களை வந்து சரக்கு பார்த்து பார்த்து போட சொல்லியிருக்கு. நாங்கள் பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த தொழிலை வச்சு ஒரு 10 ஃபேமிலி வந்து பொழைக்குது. அந்த காரணத்தினால கிளீனாக சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையிலையும் தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
தாத்தா தொடங்கிய தொழிலை கைவிட மனமில்லாமல் குடும்ப தொழிலை 4வது தலைமுறையாக முன்னெடுத்து செல்வதாக கூறுகிறார் சேஷா ஐயர் மிட்டாய் கடை உரிமையாளர் பிரியா லட்சுமி. தாத்தாவின் கைவண்ணம் மாறாமல் குடும்ப தொழிலை செய்வது மனதிற்கு மகிழ்ச்சியை அளித்தாலும் தங்கள் தொழில் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க முடிகிறது என்ற எண்ணம் அதிலும் அதிக மனநிறைவை அளிக்கிறது என பெருமிதம் நிறைந்த முகத்துடன் கூறுகிறார் பிரியா லட்சுமி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.